ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சென்று போன இரண்டு மாதங்கள் ஆண்டவர் கிருபையாய் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தின தேவன் இந்த மூன்றாவது மாதத்திலும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அருளி செய்து அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் வழி நடத்துவாராக. இந்த புதிய மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் ரூத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு வேண்டியதை உங்களுக்கு தந்தருளுவார். இதுதான் இந்த மார்ச் மாதத்திற்கென்று ஆண்டவர் உங்களுக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிறதான இந்த நல்ல வேளையிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சென்று போன மாதங்களை காட்டிலும் இந்த மார்ச் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் உங்களுக்கு அருள் செய்வாராக. உங்களுக்கு வேண்டியதை உங்களுக்கு தந்தருளி உங்களை மகிழ்விக்கப் போகிறார். நீங்கள் கேட்டதை அல்ல, உங்களுக்கு ஏற்றதை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்கள் விருப்பத்தை அல்ல, உங்கள் தேவையை ஆண்டவர் சந்திக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்ததை அல்ல, தேவன் உங்களுக்கு கொடுக்க நினைத்ததை இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுத்து உங்களை திருப்தியாக்கப் போகிறார். ஏன் தெரியுமா? நாம் நினைப்பதை விட, நாம் வேண்டிக் கொள்ளுவதை விட, நம் விருப்பத்தை விட தேவனுடைய விருப்பமும் தேவன் நமக்கு கொடுக்க நினைத்திருக்கிறதும் மேலானவைகளாயிருக்கும். ஆகினால் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் நான் உனக்கு செய்வேன். ஆம், நான் உங்களுக்கு செய்ய போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இங்கே ரூத் என்கிறதான மோவாபிய ஸ்திரீ பெத்லஹேமுக்கு வருகிறாள். பெத்லஹேமிலே அவள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாக வருகிறாள். அவளுக்கு எதிர்பார்ப்பு ஒன்றும் கிடையாது. அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்றும் தெரியாது. அந்த இடத்துல இருந்த தேவனுடைய மனுஷனாகிய போவாஸ் என்று ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆம், அப்படியே அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அவன் உருவாக்கி கொடுக்கிறான். அவள் ஒரு விசேஷமானவளாக மாறிப்போகிறாள். ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிக்கு முற்பிதாவாகவும் அவள் மாறுகிறாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு வேண்டியதை நான் உங்களுக்கு செய்வேன். நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை விட, எதிர்பார்த்ததை விட மேலானதை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ்விக்கப் போகிறார், திருப்தியாக்கப் போகிறார். எனக்கு அன்பானவர்களே, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதைக் கண்டு ஆண்டவர் அவளுக்கு தேவையான கனத்தை கொடுக்கும்படி அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தாராம். வேதம் சொல்லுகிறது, அவள் சொல்லுகிறாள், ஆண்டவர் என் சிறுமையை பார்த்து அருளினார். இவள் கேட்கவில்லை, தான் கர்ப்பம் தரிக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. ஆனால் அவளுக்கு தேவையான மேன்மையை அவளுக்கு கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தினார். அதை போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு எது தேவையோ, உங்களுக்கு எது நல்லதோ அதை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உண்மையான ஊழியக்காரனாய் இருந்த மொர்தெகாய்க்கு ஆண்டவர் ஏற்ற வேளையிலே ராஜா விரும்புகிற மனுஷனாக, ராஜா கனம் பண்ண விரும்புகிற ஒரு மனுஷனாக அவனை மாற்றி அவனை மேன்மைப்படுத்தினார். விடுதலையை மாத்திரம் எதிர்பார்த்திருந்த யோசேப்புக்கு மிகப்பெரிய உயர்வை கொடுத்து அவனுடைய தேவையை ஆண்டவர் அற்புதமாய் கொடுத்து அவனை உயர்த்தினார். அதை போலவே இந்த மாதத்தில் நீங்கள் இதுவரை நினைத்திராத காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். இதுவரை நீங்கள் அநேக காரியங்களுக்காக ஜெபித்திருக்கலாம், அநேக எதிர்பார்ப்புகளோடு இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் நான் உங்களுக்கு செய்வேன், பயப்படாதிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலானதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக இருக்க போகிறது. விசேஷித்த நன்மைகளை தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார். ஒவ்வொரு நாளையும் இந்த வாக்குத்தத்தத்தோடு ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர், உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியே இந்த நாளிலே எனக்கு எது வேண்டுமோ, எது தேவையோ, எது நல்லதோ, எது நல்ல பாதையோ அந்த பாதையில என்னை நடத்தும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளையும் ஆரம்பியுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டியதை நான் உங்களுக்கு செய்வேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்திலும் நீர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உங்களுக்கு வேண்டியதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இந்த மாதத்தில் நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் பிடித்து கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்வீராக. ஒரு ரூத் விசேஷமானவளாக உயர்த்தப்பட்டது போல, ஒரு லேயாள் அற்புதமாய் தேவனாலே கனப்படுத்தப்பட்டது போல, ஒரு யோசேப்பு மேன்மையான உயர்வை பெற்றுக்கொண்டது போல உம்முடைய பிள்ளைகளும் இந்த மாதத்தில் விசேஷித்தவர்களாய் மாற தேவன் அவர்களுக்கு உரியதை, அவர்களுடைய எதிர்பார்ப்பை விட உம்முடைய விருப்பத்தை அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி நடத்துவீராக. இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களிலும் இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு வேண்டியதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆமேன்.